வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ஹரியானாவில் முந்துவது யார்? ஹரியானாவில் மொத்தம் 91 சீட்டு. 90 சீட்டில் வந்து போன தடவை bjp ஒரு 40 சீட்டு, அப்புறம் ஜெயமம் துஷ்யந்த் அவர் வந்து 10, அதனால் ஆட்சி அமைச்சாங்க. அப்போவே congress 31 சீட்டு. ஏன் இதை சொல்கிறோம்னா, தொடர்ந்து இரண்டாவது முறையாக ஹரியானாவில் வந்து bjp ஆட்சி நடக்குது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் மனோகர்லால் கட்டார் சிஎம்மை வந்து எம்பி எலெக்ஷனில் நிறுத்திட்டு சைனி முதலமைச்சர் ஆகிறார். சைனி இன்னைக்கு மெஜாரிட்டி இல்லாமல் தான் இருக்கார். ஏன்னா அதனுடைய கூட்டணி கட்சியான ஜேஎம்எம் ஆதரவு வாபஸ் வாங்கிடுச்சு. அதை விட ஒருபடி மேலே போய் congress ஆட்சி அமைச்சா அவங்களுக்கு துணை நிற்போம்னு வேற சொல்லிடுச்சு. ஆனாலும் congress ஆட்சியை கவுக்கல். அதற்கு காரணம் என்ன? வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் என்ன நிகழப்போகுது? ஏன்னா ஜூன் 20ஆம் தேதி அமித்ஷா வேற வந்து அங்கே ஒரு ஆய்வு கூட்டத்தை நடத்திட்டு போயிருக்காரு. என்ன நடக்கிறது அதுதான் பார்க்க போகிறோம். எப்பயுமே இன்னைக்கு வந்து ஹரியானாவை பொறுத்த வரைக்கும் பிப்லப் குமார் தேவ், அவர் யாருன்னா திரிபுராவுடைய முன்னாள் முதல்வர், அவர் தான் பொறுப்பாளர். அவர் மட்டும் இல்லாமல் தர்மேந்திர பிரதான், இப்போ இருக்கக்கூடிய ஒன்றிய கல்வி அமைச்சர், 2 பேர் தான் பொறுப்பாளர். பிப்லப் குமார் அப்புறம் தர்மேந்திர பிரதான் 2 பேரும் நிறைய ஆய்வு கூட்டங்களை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில என்ன கள நிலவரம்? ஷைனி, அதாவது இப்போ சிஎம்ஆ இருக்கவர் இருக்கார்ல, அவருடைய கம்யூனிட்டி அங்கே ஒரு 5% இருக்கு. யாதவர்கள் ஒரு 16% இருக்காங்க. அதையும் தாண்டி ஜாட் இனத்தவர் 30% இருக்காங்க. அதையும் தாண்டி பிராமின் ஒரு 14 பேர் இருக்காங்க, தலித்துகள் இருக்காங்க. இதில் என்னன்னா, இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில் யார் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாட் இனம் தான். அவங்க தான் பெரும்பான்மையினம். அவர்கள் விவசாயத்தை நம்பி இருக்கவங்க. அண்மையில் நடைபெற்ற தேர்தலில், அதாவது போன தடவை நடந்த எம்பி தேர்தல் 2019 நடந்த எம்பி தேர்தலில் bjp 10க்கு 10 எடுத்தாங்க. ஆனால் இப்போ நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் bjp 5, congress 5. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அம்பாலா, சோனாப்பட்டு, கிர்சா, இசார், இசாபத் இந்த தொகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா congress ஜெயிக்குது. congress ஜெயிக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா விவசாயிகள் பிரச்சனை, அக்னிவீர் திட்டம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சீக்கியர்கள், அதாவதுன்னா பஞ்சாப்ல இருந்து தான் ஹரியானா வருது. பெரும்பாலும் சீக்கியர்கள் அதிகமாக உள்ள ஏரியா இருக்குல்ல, அங்கே ஆம் ஆத்மி கூட கூட்டணி போட்டு நின்னாங்க congress. அது ஒர்க் அவுட் ஆகலை. ஏன்னா ஆம் ஆத்மி குருச்சேத்ரால நிற்கிறாங்க, அந்த தொகுதியில் ஆம் ஆத்மி தோக்குது. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் தனித்தனியாக நிற்கிறாங்க. சரி, இப்போ இருக்க பிரச்சனை என்ன? bjp க்கு மேலே அவ்வளோ எதிர்ப்பு இருக்குது. சரி, அப்புறம் bjp தோத்துருமானா சொல்ல முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா, எப்பயும் போல காங்கிரஸில் அங்கே இருக்கக்கூடிய ஹோடா, அவர் தான் முன்னாள் சிஎம், அவருக்கும் நிறைய பேருக்கும் சண்டை. அதாவது காங்கிரஸில் கோஷ்டி பூசல் எல்லை மீறி போயிட்டு இருக்குது. ஒரு பக்கம் மனோகர்லால் கட்டாரை மாற்றிட்டு சைனி ஆக்குனதுனால bjp யில் மேலே வந்து மோடி இருக்கிறதுனால பவரில் ஓடிட்டு இருக்கு. ஆனால் இன்னொரு சிக்கல் என்னென்னா, ஹரியானாவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து காங்கிரஸில் கோஷ்டி பூசல், இந்த கோஷ்டி பூசலில் வந்து ஓரளவுக்கு சமாளிச்சா congress ஜெயிக்கும். ஏன்னா போன தடவை bjp 40, congress 31, 9 தான் டிஃப்ரென்ஸ். ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னா congress ஜெயிக்க வேண்டிய நிலைமை, அது காங்கிரஸுக்கும் தெரியும்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில ஹரியானால முக்கிய பிரச்சனை விவசாயிகள் பிரச்சனை. விவசாயிகள் பிரச்சனையில வந்து அங்கே வந்து எல்லையில் இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் மேலே தடியடி நடத்துனது, அவங்க எச்சரிக்கை பண்ணது, இதெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய ஜாட்டின மக்கள்கிட்ட பெரிய கோபம். ஏற்கனவே ஜாட் மகாஸ் பஞ்சாயத்து கூடி யூபியில் வந்து bjpக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதையும் தாண்டி ராஜபுத்திர இனம், யாருமே யோசிக்காத இனம். ஏன்னா இந்த ராஜபுத்திரர்கள் அவங்க யாருன்னா, குறிப்பாக அவங்களுக்கு ஈஸியாக புரியணும்னா நம்ம ராஜ்நாத் சிங், நம்ம யோகி, அவங்க கம்யூனிட்டி. ராஜபுத்திரர்கள் அப்படிங்கிறவங்களை வந்து இன்னைக்கு மோடி இழிவுபடுத்தி விட்டார் அப்படிங்கிறதுனால அவங்க என்ன சொல்றாங்க, யோகி நம்ம இவங்களெல்லாம் அவமானப்படுத்திட்டாங்க அப்படிங்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய ராஜபுத்திர இனர் மக்களிடையே அவரு கோபம் இருக்குது. அந்த ராஜபுத்திர இனம் இன்னைக்கு bjpக்கு எதிராக திரும்புது. ஒரு பக்கம் ஜாட் இனம், இன்னொரு பக்கம் ராஜபுத்திர இனம், இன்னொரு பக்கம் தாழ்த்தப்பட்டவங்க ஒரு 24% இருக்காங்க. ஜாட்டு 30, தாழ்த்தப்பட்டவங்க 24, இதை கூட்டினாலே கிட்டத்தட்ட 54 வந்துடுது. அதுவும் இல்லாமல் பிராமின் மொத்தம் 14% ஓட்டு மட்டும்தான் இன்னைக்கு bjpக்கு கிடைக்கும், அது மாறாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலவரம் பிரகாரம் congress உக்கு சாதகமான அம்சங்கள்னு பார்த்தீங்கன்னா 10 ஆண்டு கால bjp அரசனுடைய தோல்விகள் ஒன்று. இன்னொன்று சமீபத்தில் நடந்திய அந்த கலவரம், அந்த மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கலவரமாகி இந்து முன்னணிக்கும் பஜ்ரங் தள் அவங்கெல்லாம் உள்ளே பூந்து அந்த நூல் மாவட்டத்தில் பெரிய கலவரம். அதனால் இப்போ ஒரு வாரம் 10 நாள் அங்கே இருக்கக்கூடிய இன்டர்நெட்லாம் பாதிக்கப்பட்டது. இன்னொன்று துஷ்யந்த் தலைமையிலான JMM இவங்களை விட்டு வெளியில் வந்தது. ஏன்னா ஹரியானாவை பொறுத்த வரைக்கும் சௌதாலாக்களின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். இந்த சௌதாலாக்கள் அப்படிங்கிறவங்க வந்து bjpக்கு அணுக்கமாக இருந்தாங்க. ஆனால் என்ன சிக்கல்னா இந்த துஷ்யந்த் வந்து வெளியில் வராரு. வந்து அவர் வைக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா bjp எங்களை வஞ்சிச்சிருச்சு. ஏன்னா துஷ்யந்தும் மனோகர்லால் கட்டாரும், மனோகர்லால் கட்டார் சிஎம், துஷ்யந்த் டெப்டி சிஎம். ஆனால் bjp என்ன பண்ணுதுன்னா எம்பி எலெக்ஷனில் அவங்களுக்கு ஒரு சீட்டு கூட கொடுக்காம இருக்கும்போது பிரச்சனை வருது, வெளியில் வர்றாரு. நீங்கள் வெளியில் போனாலும் பரவாயில்ல அப்படின்னு bjp நினைக்குது. ஆனால் எல்லாரையும் வந்து கட்சியை உடைக்கக்கூடிய bjp ஏன் துஷ்யந்தை உடைக்கல, JMM உடைக்கலைன்னா அங்கே உடைக்க முடியாது. ஏன்னா அது வந்து பெரிய கம்யூனிட்டி வைஸாக ஒன்றா இருக்கக்கூடிய கம்யூனிட்டி. சௌதாலா கம்யூனிட்டி நீங்கள் டச் பண்ணீங்கன்னா வேற விதமான விளைவுகள் ஏற்படும். அதனால bjp அந்த பக்கம் போக மாட்டேது. என்ன இப்போ பெரிய சிக்கல் bjpயில்? விவசாயிகள் பிரச்சனை, அக்னிவீர் திட்டத்தை ஒரு வரி கூட மாற்ற மாட்டேன்னு மோடி சொல்லிட்டார். இது லோக்கலில் பாதிக்குது. இன்னொன்று ஏற்கனவே சொன்ன மாதிரி 10 ஆண்டு கால ஆட்சி. இன்னொன்று சைனி இப்போ தான் புதுசாக வந்திருக்காரு. அவர் ஆட்சியை தக்க வைக்கிறதுக்கே போராட வேண்டியதாகுது. அவர் தலைமையில் முதல் தேர்தல் 5ல் வந்து congress ஜெயிக்குது. இப்போ இருக்கிற மாதிரி கணக்கு பண்ணி பார்த்தாலே 5ல் வந்து bjp, 5ல் வந்து congress. இப்போ கணக்கு பண்ணி பார்த்தாலே NECK TO NECK FIGHT. அப்போ ஏற்கனவே இருந்த அதிருப்தி, இன்னொன்று ஜாட்டின மக்களின் கோபம், இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இப்போ நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னா 90 சீட்டில் குறைஞ்சது 50 சீட்டு இந்த தடவை congress பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. bjp எவ்வளோ அப்படிங்கிற bjp வந்து இன்னைக்கு நம்ம தர்மேந்திர பிரதான் அவங்ககிட்ட சொன்னது என்னன்னா எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல ஹரியானா ஜெயிக்கணும். தர்மேந்திர பிரதானுக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா. ஏன்னா நீட் பிரச்சனையில் அவர் பேர் பெருசாக அடிபட்டு இருக்கும்போது அவரை காப்பாற்றி விட்டுட்டு இருக்காங்க.
அதனால திரிபுரா முன்னாள் அங்கேயே ரெண்டு பேரும் உட்காந்து என்ன பண்ணுவீங்களோ இவ கேட்கும் போது லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய எல்லாம் சொல்கிறது என்னன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் bjp கிரவுண்டில் வேலை செய்கிறாங்க, congress கொஞ்சம் அசால்ட்டாக இருக்கிறாங்க, கொஞ்சம் கண்ணி மைத்தாலும் தட்டி விட்டுருவாங்க, கடைசி நேர பிரச்சாரம் இதெல்லாம் சொல்லி தான். ஆனால் இப்போதைக்கு NECK TO NECK FIGHT தான். congress அப்படியே ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்ல முடியாது, bjp அப்படியே ஜெயிச்சிருவாங்க, NECK TO NECK FIGHT தான். ஒருவேளை பிரியங்கா காந்தி, ராகுல் காந்தி எல்லாம் போய் அது வேறு விதமான விஷயங்கள் ஆனால் ஒழிய இந்த ஃபைட், அதனால தொங்கு சட்டசபை தான் அமையுங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. மறுபடியும் துஷ்யந்த் கை ஓங்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஒருவேளை பெரிய என்ன ராகுலுடைய பிரச்சாரம்லாம் எந்த அளவுக்கு போய் எடுபட போகுதுன்னு தெரியல. ஆனாலும் bjp முதல்ல மாதிரி 40 சீட் ஜெயிக்கிறதெல்லாம் கஷ்டம் இந்த தடவை அப்படிங்கிற மாதிரி தான் நிலவரம். bjpக்கு ஒரு பெரிய பின்னடைவாக தான் பார்க்கப்படுது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.